நான் பெரிய டீம் இருக்கு. இப்போ உங்களுக்கு தெரியும், இந்த கண்டெய்னர்களுக்கு ஓரளவு பழக்கப்பட்டிருக்கு. ஆகவே இவங்களையும் ஒரு ஆள் உள்ளடக்கி மற்ற எங்கட ஒரு ஊழியரை உள்ளடக்கி நாங்கள் போய் கட்டாயம் வளவு ஃபுல்லாக சுற்றி பாருங்க. வீடு சிலோட மொட்டை மாடியோட இருந்தால் மேலுக்கு மாறி பாருங்க. அவங்க இந்த பூச்சட்டியில் தண்ணி தங்குற மாதிரி நிற்கும். அல்லது கட்டாயம் இந்த சிரட்டை, கோம்பமட்டை அப்படி ஏதாவது மற்ற டயரம் டின்கள் ரெண்டு பழமையாகவும் பட் இப்படியான அவங்களுக்கும் தேவையில்லைன்ற சாமான் நீங்கள் வீட்டுக்கு வெளியாக எடுங்க. எடுத்து அந்த வளவோட ஒரு வாசல் இருக்கு தானே, கேட்டுக்கு கிட்ட நீங்கள் சேர்த்து வைங்க. அதை நீங்கள் ஒரு புண்ணியராக போட்டீங்கன்னா எங்களுக்கு இப்போ ஒன்பது மணிக்கு வரும் எங்களோட டிராக்டர் வந்து அதில் அவங்க ஏற்றி கொண்டு வருவாங்க. அப்போ நீங்கள் உள்ளுக்கு இருக்கிற எடுங்க. இதில் யாராவது பொதுமக்கள் உங்களோட அந்த கடமைக்கு இடையூறு விளைவித்தா டக்குனு உங்களோட வார பிஹெச்ஐ சாருக்கு சொல்லுங்க. அப்படி இல்லாட்டி நீங்கள் தொடர்ச்சியாக இந்த அளவுக்கு இருக்கிற எல்லா கண்டெய்னரும் நீங்கள் கொண்டு வாங்க. ஆகையும் ஆபத்தாக இருந்தால் உடனே பிஹெச்ஐ யாருக்குன்னா அவர் வந்து அந்த வீட்டுக்கு கேஸ் போடுவார். சரியா? சரி.
ஓ பூட்டிடுங்க. என்னடா விளையாட்டு.
பக்கத்துல இருக்கிறாங்க நம்ம என்ன அடிக்காது.
யாரு பக்கத்து வீட்டுக்காரங்க அவங்க தான் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, இந்த வீட்டுக்குள்ள குப்பை கிடக்கு வளவு கூடாது அப்படின்னு.
இருக்கிறாங்க ஃபைன் அடிப்பாங்க, ஃபயர் போட மாட்டாங்க.
ஆ.
பக்கத்துல இருக்கிறாங்க தானே போடுவாங்க.